ஹாய் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் தினமொரு திருக்குறள் அதிகாரம் இன்றைக்கி பார்க்க போகிற அதிகாரம் அன்புடைமை அன்புடைமைங்கிறது திருக்குறளில் எட்டாவது அதிகாரமாக இருக்குது பால் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் குரல் தொடங்கும் மென் எழுபத்தி ஒன்றில் தொடங்கி எண்பதில் முடியுது அன்புடைமைனால் பிறர் மீது அன்பு செலுத்துதல் பற்றியும் அந்த அன்பு செலுத்தாதவங்களை பற்றியும் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம் முதல் குரல் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு பொருள் அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்புடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் அடுத்த குரல் அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு பொருள் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது அடுத்து அன்பு ஈனும் உடைமை அதி ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு பொருள் அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்புக்குள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அடுத்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவர் ஆவர் அடுத்து அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அத்தை துணை பொருள் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அடுத்து என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பில் அறம் பொருள் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வழுத் வருத்தி அளிக்கும் அடுத்து அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கண் வற்றால் மரம் தளிர்த்தற்று பொருள் பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு பொருள் நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அடுத்த குரல் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கி என்பு தோல் போர்த்த உடம்பு பொருள் அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் அங்கு உயிரில்லை ஓகே இப்போ இந்த அதிகாரத்தில் இருக்கிற குரல்லாம் பார்த்துட்டோம் ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் முதல் கொஸ்டின் இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் இடம் பெற்றுள்ள நூல் திருக்குறள் அடுத்து புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு டேஸ் குரலினை நிறைவு செய்க என்ன வரும் அகத்துருப்பு அன்பு லவர்க்கு அன்பு லவர்க்கு இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்கு அடுத்து போர்த்துக ஒன்று கொடுத்துருக்காங்க அன்பில்லார் அன்புடையார் அன்பு ஈனும் அன்பின் வழியது ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன வரும் அன்பில்லார் எல்லாம் தமக்குரியல் எல்லாமே குரலோட ஃபஸ்ட்டு இது கேட்டு கேட்டிருக்காங்க அடுத்தது அன்புடையார்னால் என்பும் உரியர் அடுத்து அன்பு ஈனும் ஆர்வமுடைமை லாஸ்ட்டுக்கு அன்பின் வழியது உயர்நிலை ஓகே அடுத்தது சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டம் நியூ புக்லேயும் சிக்ஸ்த்து ஓல்டு புக்குலேயும் இருக்குது ஓல்டு புக்கில் ஃபுல் அதிகாரம் கொடுத்துருக்கு நியூ புக்கில் ரெண்டே ரெண்டு குரல் மட்டும் கொடுத்துருக்கு ஓல்டு புக்கில் இது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் என்னென்னா விடுபட்ட சீர்களை நிரப்புக முதல் கொஸ்டின் அன்பிலார் எல்லாம் டேஸ் அன்புடையார் என்பும் உரியர் என்ன வரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அடுத்த குழல் இன்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அவ்வளோதான் அன்புடைமை அதிகாரம் முடிஞ்சுது அடுத்த வீடியோவில் வேற ஒரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்